அனைவருக்கும் வணக்கம். வீட்டு பெண்களிடம் கட்டாயம் இருக்க வேண்டிய குணங்கள் இவை இருந்தால் செல்வமும் நிம்மதியும் கடன் பிரச்சனை தீரும், பணவரவு அதிகரிக்கும், வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தனது கணவரின் தேவைகளையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ளும் ஒரு பெண் இரக்கத்தையும் ஆதரவையும் வழங்குகிறாள். அதனால் கணவன் மனைவி உறவு வலுப்படும். கணவனது சோதனையான காலகட்டங்களில் அவரது உணர்ச்சிகளை புரிந்து கொண்டால்தான் அவள் அவருக்கு ஆதரவாக இருக்க முடியும். இந்த உணர்ச்சிபூர்வமான நெருக்கம் அவர்களிடையே நல்ல ஆழமான பாசத்தையும் நேசத்தையும் வளர்க்கும். ஒரு பெண்ணின் முக்கியமான அடையாளம் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனைவிதான் தனது கணவருக்கு எந்த நிலையிலும் ஆதரவாக இருக்க முடியும். கணவனுக்கு உணர்ச்சிபூர்வமான ஆதரவை தரும் அதேவேளையில் அவள் சுதந்திரமாகவும் இருக்க வேண்டும். தனது ஒரு நல்ல மனைவி தனது சொந்த காலில் நிற்கவும், தனது இலக்குகளை தொடரவும், குடும்பத்திற்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்கவும் அவளது தன்னம்பிக்கை உதவுகிறது. இதனால் அவள் வீட்டிலும் வெளியிலும் தனது வாழ்க்கையை நிர்வகிக்கும் நம்பிக்கையையும் திறனையும் மேம்படுத்துவாள். புத்திசாலியான மனைவி வீட்டை திறம்பட நிர்வகிப்பதிலும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதிலும் தேவைப்படும்போது கணவனுக்கும் குடும்பத்திற்கும் வழிகாட்டவும் செய்வாள். உறவுகளை வளர்ப்பதிலும் கணவனுக்கு தேவைப்படும்போது ஆலோசனை வழங்கவும் புத்திசாலியான மனைவி முயற்சி செய்வாள். துன்பமான காலங்களில் சரியான நடவடிக்கையை அவள் எடுக்கும்போது குடும்பம் முன்னேற்றமடையும். ஒரு நல்ல மனைவி தனது கணவனுக்கு நம்பிக்கையான மனைவியாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால்தான் கணவனும் மனைவியும் தங்கள் ஆழ்ந்த எண்ணங்கள், கனவுகள் போன்றவற்றை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள முடியும். தனது கணவனை நம்புவதுடன் அவர் தன்னை நம்புமாறு அவள் விசுவாசத்துடன் இருக்க வேண்டும். பரஸ்பரம் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் வைக்கும் நம்பிக்கை குடும்பம் என்ற தேருக்கு அச்சாணியாக விளங்கும். கணவன் மனைவிக்கிடையில் சண்டை சச்சரவுகள், தவறான புரிதல், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒரு மனைவி பொறுமையாக இருந்து உறவின் நல்லிணக்கத்தை பேணுவதில் அக்கறை காட்ட வேண்டும். கணவர் கோபப்பட்டு பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாக்குவதற்கு பதிலாக அமைதியாகவும் நிதானமாகவும் சூழ்நிலைகளை கனிவுடன் கையாள வேண்டும். இந்த குணங்களும் ஒரு பெண்ணிற்கு இருந்தால் வாழ்க்கை முன்னேற்றமும் மகிழ்ச்சியாக மாறும். நன்றி.